ஓம் ஆதிமா சிவசக்தி போற்றி ஓம். ஓம் நமோ நாராயணாய. அனைவருக்கும் வணக்கம்ங்க. உங்கள் அனைவரையும் இந்த 279வது சிறப்பு பதிவு அகத்தியருக்கு மருத்துவம் உபதேசித்த வல்வினை நீக்கும் மருந்தீசர் திருவான்மியூர் என்னும் சிறப்பு பதிவில் சந்திப்பதில் மிக்க மகிழ்வடைகிறேன். நான் சித்தர் கீதா, மதுரையில் இருக்கிறேன். நான் 17 ஆண்டுகளாக அம்மன் ஆதிமா சக்தி மற்றும் ஆதிசிவன் மூலமாக சைக்கிக் ரேக்கி எனப்படும் உயரக ரேக்கி சிகிச்சையை செய்து வருகிறேன். செய்வது அனைத்தும் அம்மன் தான். சித்தர் என்று கூறப்படுவதும் அவர்கள்தான். நான் அவர்களின் கருவியாவேன். எவ்வாறு செய்து வருகிறேன் என்பதை அறிமுக விளக்கம் என்ற குறு வீடியோ மற்றும் ஆரம்பகால பதிவுகளில் நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். மேலும் சகோதரர் Thiru BK Saravanakumar அவர்களுடன் அவரது சேனலில் நிகழ்த்திய நேர்காணலிலும் இவை குறித்து விளக்கமாக கூறியிருக்கிறேன். தேவைப்படுவோர் அதனையும் பார்த்து பயன் பெறலாம். அதன் லிங்கானது டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது.
குமுதம் பக்தி மற்றும் ஆன்மீகம் இதழ்களில் குணப்படுத்திய வியாதிகள் மற்றும் சைக்கிக் ரேக்கி பற்றிய விவரங்கள் விளம்பரங்களில் தொடர்ந்து வந்து கொண்டுள்ளன.
இப்போது நாம் பதிவுக்குள் செல்வோம். நமது பாரதம் மட்டுமல்ல, உலகமே போற்றி புகழும் மாபெரும் இதிகாசங்களுள் ஒன்றாகிய ராமாயண காவியத்தை இயற்றிய வான்மீகி முனிவர் கடும் தவம் மேற்கொண்டு இறையாகிய எம்பிரான் சிவனின் நேரடி காட்சி காணப்பெற்றதால் திருவான்மிகியூர் என்று அவர் பெயரால் அழைக்கப்பட்ட தொண்டை நாட்டு திருத்தலமே நாளடைவில் சற்று மருவி திருவான்மியூர் என்று ஆனது. 1300 ஆண்டுகள் பழமையானதாக கருதப்படும் இத்திருக்கோவில் சென்னை புதுச்சேரி கிழக்கு கடற்கரை சாலையில் அமைந்து உள்ளது. திருவான்மியூர் பேருந்து நிலையத்திற்கு வெகு அருகில் உள்ளது. 11ஆம் நூற்றாண்டில் ராஜேந்திர சோழனால் விரிவுபடுத்தப்பட்டது. தேவார பாடல் பெற்ற 276 திருத்தலங்களுள் இது 258வது ஆகும். திருநாவுக்கரசரும் திருஞான சம்பந்தரும் இங்கு எழுந்தருளியுள்ள இறைவன் மருந்தீசரை புகழ்ந்து பாடி உள்ளனர். சிவபெருமான் இங்கு கடும் தவம் செய்த மாமுனிவர்கள் வான்மீகிக்கும் மகான் அகத்திய மாமுனிவருக்கும் இங்குள்ள வன்னி மரத்தடியில் காட்சி அருளி அருள் புரிந்துள்ளார். ஒருமுறை என்றும் 16 புகழ் மார்க்கண்டேய மகரிஷி வான்மீகி முனிவரை சந்திக்கையில் முக்தி பேறு அடைய என்ன செய்துள்ளீர்கள் என்று கேட்க வான்மீகி முனிவர் ராமகாதை இயற்றியுள்ளேன் என்று கூறியுள்ளார்.
உடனே மார்க்கண்டேய மகரிஷி, முக்தி அடைவதற்கு என்ன முயற்சித்தீர்கள் என்று சற்றே கேள்வியை மாற்றி கேட்க, வான்மீகி முனிவர் தான் இன்னும் முக்தி அருளும் சிவனை நோக்கி அருந்தவம் மேற்கொள்ளவில்லை என்பதை உணர்ந்தார். உடனே அதற்குண்டான தவம் செய்வதற்காக தகுந்த இடம் தேடி சென்றார். இறுதியில் காமதேனு சாப விமோச்சனம் பெறுவதற்காக பூஜித்து வந்த சுயம்பு மருந்தீசரை பால்வண்ண லிங்க வடிவில் கண்டு அகம் மகிழ்ந்தார். ஒருமுறை வசிஷ்ட மகரிஷிக்கு பூஜைகள், நித்திய வேள்விகள், போஜனம் இவற்றை தருவதற்காக இந்திரன் பரிசாக அளித்த காமதேனு பசு நேரத்திற்கு வராமல் காலம் தாமதித்து வந்தது. அதனால் கோபம் கொண்ட வசிஷ்ட மகரிஷி, நீ பூலோகம் சென்று சிவபூஜை செய்து அவர் அருள் பெற்ற பின் வா என்று சபித்தார். பூலோகம் வந்த காமதேனு பசு மருந்தீசரை கண்டதும் அகம் மகிழ்ந்து தினசரி பால் அதன் மேல் சுரந்து பூஜைகள் செய்து வந்தது. அது சுயம்பாக தோன்றிய லிங்கம் ஆகும். வான்மீகி முனிவரை கண்டதும் பால் சொரிந்து கொண்டிருந்த காமதேனு பசு பயந்து நடுங்கியபடி ஓட எத்தனித்ததால் அதன் கால் குழம்புகள் சிவலிங்கத்தின் மார்பிலும் தலையிலும் பட்டு அதன் வடுக்கள் இன்றும் நாம் காண பெறுகின்றன. பால் சொரிந்து வழிபட்டதால் பால் வண்ணம் பெற்ற அவர் காமதேனு பசுவுக்கும் சாப விமோச்சனம் செய்து அருளினார். ஆகையால் இங்கு தினசரி கோபூஜை செய்த பின்னரே மூலவருக்கு அபிஷேகம் ஆராதனைகள் நடத்த பெறுகின்றன. அபிஷேக பால் அருமருந்தாக மக்களின் நோய்பிணி தீர்க்க பயன்படுகிறது. அதிகாலை கோபூஜையும் அர்த்தஜாம பால் அபிஷேகமும் மிகவும் சிறப்பானவை. இந்த இரண்டையும் தரிசித்து வழிபட்டால் உடல் பிணி மட்டுமல்ல, பிறவி பிணியும் நீங்கும். ஈசன் பார்வதி கைலை திருமணத்தின் போது தரிசிக்க வந்த தேவர்கள், கின்னரர்கள் பூத கணங்களின் பாரம் தாங்காது பூமியின் வடதிசை தாழ்ந்து தென் திசை உயர அதை சமன் செய்ய குருமுனி அகத்தியரை ஈசன் அனுப்பினார். அப்போது தன் திருமண காட்சியை அவர் நினைக்கும் போதெல்லாம் தரிசிக்கலாம் என்று கூறி அனுப்பினார். அகத்திய மாமுனிவர் மருந்தீசரின் மகத்துவத்தால் இங்கே தங்கி தவம் மேற்கொள்ள அவர் விருப்பப்படி இறைவன் இங்கு தனது திருமண காட்சியை தந்து அருளினார். பங்குனி பிரம்மோற்சவத்தின் 9வது நாள் இத்திருத்தலத்தில் அகத்தியருக்கு ஈசன் காட்சியளித்த வைபவமானது வெகு விமரிசையாக கொண்டாடப்படுகின்றது. அகத்தியருக்கு இங்கு வந்தபோது கடும் வயிற்று வலி ஏற்பட்டது. உடனே அவருக்கு அதை சரி செய்த ஈசன் அவருக்கு அரிய பல சித்த மருத்துவ ஞானத்தையும் மூலிகைகளின் மகிமைகளையும் உபதேசித்து அருளினார்.
வன்னி மரம் இருந்த இடத்தில் தற்சமயம் உள்ள புனிதமான வன்னிமரத்தை தரிசியுங்கள். அதை தொட அனுமதி இல்லை, வேலியிட்டு பாதுகாக்கப்பட்டு உள்ளது. ஆகையினாலேயே அவர் மருந்தீசர் என்ற திருநாமம் பெற்றார். வான்மீகி முனிவர் பங்குனி உத்திரத்தில் முக்தியடைந்த பின் அவரது ஜீவசமாதி ஆலயத்தின் வெளிப்புறத்தில் கிழக்கு கடற்கரை சாலையின் ஆரம்பத்தில் மார்க்கெட் அருகே அமைந்து உள்ளது. இங்கு இறைவன் தியாகராஜ பெருமான் கோலத்தில் 18 விதமான தாண்டவங்களை முக்தி அளிப்பதற்கு முன் வான்மீகி முனிவருக்கு காட்டி அருளினார். இங்குள்ள 2 உற்சவர்களில் தியாகராஜ பெருமான் பங்குனி உத்திர திருவிழாவில் பவனி வந்து அருளாசி நல்குகிறார். நிலவுக்குகந்த பெருமானான இவர் இரவில் மட்டுமே உலா வருவதால் இங்கு திருவிழா கொடியேற்றமே வித்தியாசமாக இரவில் நடைபெறுகிறது. மற்றொரு உற்சவரான சந்திரசேகரர் கருவறைக்கு பின்புறம் அம்பாளுடன் அருள் பாலிக்கிறார். இவர் பகலில் உலா வருவார். ஐந்தாம் திருமுறை திருக்குறுந்தொகை பண்ணில் திருநாவுக்கரசர் 10 பாடல்கள் கொண்டு பண்டு, அதாவது முன்பு நாம் செய்த பாவம் அழித்திடும் வண்டுகள் மொய்க்கும் பூக்கள் சொரியும் இடத்தில் வீற்றிருக்கும் வான்மியூர் ஈசனை குறித்து அற்புதமாக பாடுகிறார். பொருளும் சுற்றமும் பொய்மையும் விட்டு நீர் மருளும் மாந்தரை மாற்றி மயக்கம் அறுத்து அருளும் மாவல்ல ஆதியென்றலும் மருள் அறுத்திடும் வான்மியூர் ஈசன். மாயையாகிய மயக்கத்தில் சுற்றத்தாரும் பொருளும் நிலையில்லாத உலக சுகங்களும் நிலை என்று எண்ணி வாழும் மக்களை மாற்றி இருளாகிய மருள் நீக்கி அவர்களை மாற்றி மயக்கத்திலிருந்து மீட்பவர் வான்மியூர் ஈசன் என்பது இந்த அற்புதமான பாடலின் கருத்து. அப்படி மந்தமாகிய சிந்தை, அதாவது எண்ணங்களை விடுத்து தஞ்சமென்று ஈசனை அடைந்து துதிப்பவர் முன் நேரில் வந்து நிற்பார் வான்மியூர் ஈசன் என்கிறார். அதை உறுதி செய்யும் வண்ணமாக முன்பு கிழக்கு முகமாக பார்த்து நின்ற ஈசனே, அதாவது மூலவரே, தற்சமயம் திரும்பி மேற்கு முகமாக பார்த்து நிற்கின்றார். அந்த உண்மை கதை என்னவென்று பார்ப்போம். சிவபெருமான் கருணை கடல். தன்னை நாடி ஓடோடி வரும் பக்தர்களை ரட்சிக்க அவர்கள் ஓரடி முன்வைத்தால் தான் 1000 அடி அவர்களை நோக்கி முன் வைப்பவர். ஜாதி, மதம், மொழி, இனம் என்ற எந்த பேதமும் அவருக்கு இல்லை. ஏழை பணக்காரன் என்ற வித்தியாசமும் இல்லை.
கீழ்ஜாதி நந்தனாரை அந்தணர் அந்தஸ்துக்கு உயர்த்தி காட்டியவர் அவர். அது குறித்த விவரங்களை திருநாளை போவார் அந்தணரான நந்தனார் சிவக்கட்டளை பதிவு 105 நீங்கள் கண்டு மகிழலாம். 20ஆம் நூற்றாண்டில் சமஸ்கிருத இலக்கியங்களையும் தென்னகத்தின் ஆன்மீக பாரம்பரியத்தையும் வளப்படுத்தி வந்த அப்பைய தீட்சிதர் மருந்தீசரின் மகாபக்தர் ஆவார். அவர் தான் இருந்த வேளச்சேரியில் இருந்து புறப்பட்டு வந்து மருந்தீசரை தரிசித்து வரும் வழக்கத்தை மேற்கொண்டு இருந்தார். ஒரு முறை பெருமழை காரணமாக வெள்ளம் ஏற்பட்டு அவரால் அதை கடந்து வந்து மருந்தீசரை தரிசிக்க இயலவில்லை. அவரது முதுகுப்புறம் மட்டுமே தரிசனம் ஆனது. அவர் மனம் கலங்கி, இறைவா, உன் திருமுக தரிசனம் காண ஓடோடி வேண்டி வந்தேனே, முதுகுப்புறம் மட்டுமே தெரிகிறதே என்று கண்ணீர் மல்க பிரார்த்தித்தார். அப்போது திடீரென மூலவரின் திருமுகமே அவர் இருந்த மேற்கு பக்கமாக திரும்பியது. இப்போது சிவன் சன்னதி மட்டுமே கோவிலின் மேற்கு நோக்கி உள்ளது. இறைவன் மூலவரின் சன்னதிக்கு பின்னால் உள்ள தாயாரின் சன்னதி தெற்கு நோக்கியும் விநாயகர் முருகப்பெருமானின் சன்னதிகள் கிழக்கு நோக்கியும் உள்ளன. இறைவி அன்னை பார்வதி திரிபுர சுந்தரி என்ற திருநாமம் கொண்டு நின்ற கோலத்தில் அற்புத அழகுடன் காட்சி அருளுகிறார்கள். மருந்தீஸ்வரர், ஔஷதீஸ்வரர், பால்வண்ணநாதர், வேதபுரீஸ்வரர், லிங்கமேனி சற்று வடபுறமாக சாய்ந்து காட்சியளிக்கும் என்று சிவனார் பல திருநாமங்கள் கொண்டது போல் இவரும் சொக்கநாயகி, சுந்தரநாயகி என்றும் அழைக்கப்படுகின்றார். சேக்கிழார், பிருங்கி முனிவர், சூரியன், வேதங்கள், தேவர்களும் இங்குள்ள மருந்தீசரையும் திரிபுர சுந்தரியையும் தரிசித்து நல்லாசிகள் பெற்று உள்ளனர். மேற்கு கோபுரம் சற்று சிறியது என்றாலும் அழகானது. அவ்வழியே வந்தால் விஜய கணபதி சன்னதி உள்ளது. மூலவர் கருவறையை ஒட்டிய உள்சுற்றில் சைவ சமய குரவர் நால்வரும் அழகுற உயரமான திருமேனிகள் கொண்டு காட்சி அருளுகின்றனர். தியாகராஜர் சபா மண்டபத்தில் தியாகராஜர் உற்சவர் அன்னையுடன் தனி சன்னதி கொண்டு அருள் பாலிக்கிறார். மற்றொரு உற்சவரான சந்திரசேகரரும் அன்னை பார்வதியும் கருவறையின் பிரகார பின்புறம் தரிசனம் தருகின்றனர். 108 லிங்க தரிசனமும் உண்டு. முருகர் முத்துக்குமார சுவாமி என்ற திருநாமம் கொண்டு வள்ளி தெய்வானையுடன் கருவறை உட்பிரகாரத்தில் காட்சி அருளுகிறார். அவரது வலதுபுறம் வீரபாகுவும் இடதுபுறம் அருணகிரிநாதரும் காட்சி அருளுகின்றனர். விநாயகரை தரிசியுங்கள். காலபைரவர் சிற்பம் அற்புதமாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. மகாவிஷ்ணு மற்றும் குரு தட்சிணாமூர்த்தியை தரிசியுங்கள். பாம்பன் சுவாமிகள் அருளிய சண்முக கவசம் வெளிப்பிரகாரத்தில் உள்ளது.
இது கோப்பெருஞ்சோழன் கட்டிய மாடக்கோவில் வகையை சார்ந்தது. உட்பிரகாரத்தில் காமதேனுவுக்கு அருளிய சிவசக்தி சமேதர் ஓவியமும் திருஞானசம்பந்தர் அருளிய திருப்பதிகம் மற்றும் திருநாவுக்கரசர் பாடிய தேவாரமும் அழகுற கருங்கலில் செதுக்கப்பட்டு உள்ளன. சிவபுராணமும் உண்டு. கிழக்கு ராஜகோபுரத்தின் முன்புள்ள அழகிய விசாலமான தீர்த்தம் பஞ்சதீர்த்தம் பாபநாசினி என்று அழைக்கப்படுகிறது. வடமேற்கு மூலையில் உள்ள தலவிருட்சமான வன்னி மரத்தடியில் இன்னும் நாம் வான்மீகி அகத்திய மாமுனிவரின் தவ அதிர்வலைகள், சிவபெருமான் அருளிய ஒளி அதிர்வுகளை தியானத்தின் சமயம் உணர முடியும். முன்புறம் நாகதேவதைகள் சிலைகள் மற்றும் மரத்தில் வேண்டுதலுக்கு கட்டப்பட்ட துணிகளை காணலாம். வெளிப்பிரகாரத்தில் கருவறைக்கு முன்புறம் கிபி 1310ஆம் ஆண்டில் உமாபதி சிவாச்சாரியார் இயற்றிய கொடிக்கவியும் அதையொட்டிய வரலாறும் செதுக்கப்பட்டு உள்ளன. தற்சமயம் சிதம்பரம் ஆலய கொடியேற்று வைபவங்களில் பாடப்படும் கொடிக்கவியானது தில்லையில் கொடியேற்றத்தின் போது கொடி மேலே எழும்பாமல் இருக்கையில் சிதம்பரத்துக்கு அருகிலுள்ள கொற்றவன்குடியில் மடம் அமைத்து இறைச்சேவை செய்து வந்த உமாபதி சிவாச்சாரியார் வந்தால்தான் கொடி ஏறும் என்று அசரீரி எழ ஓடோடி வந்த உமாபதி சிவாச்சாரியார் ஒளிக்கும் இருளுக்கும் என்ற பாடலை பாடியவுடன் கொடி தானாகவே மேல் ஏறிய அற்புதம் நிகழ்ந்தது கூறப்பட்டு உள்ளது. ஒளிக்கும் இருளுக்கும் இடம் ஒன்றே என்ற அந்த 4 பாடல்களின் சாராம்சமானது இருளான ஆணவம், கண்மம், மாயை மறைப்பில் நமது ஆன்மா இருளடைந்து இருக்கும். அவை விலகியவுடன் ஞானமாகிய ஒளி சித்தித்து நம் ஆன்மா பிரகாசித்து ஒளிரும். இறைவன் அருளால் அறியாமை நீங்கி உண்மை அறிவு மலர்ந்து அவர் திருவருள் ஞான ஒளியாக பிரகாசிக்கும் என்பது ஆகும். உடல் பிணி மட்டுமல்லாது ஆன்மாவுக்கும் பிணி நீக்கும் இருளை ஒளியாக்கும் மருந்தீசர் சன்னதி முன்னர் இப்பாடல்கள் எழுதப்பட்டுள்ளன. மிக பொருத்தமான ஒன்றே ஆகும். பிறவி பிணி நீக்கும் அருமருந்தாம் ஞானம் அருளும் மருந்தீசர் புகழ் வாழ்க. அவர்தம் அருந்துணை அன்னை திரிபுர சுந்தரியின் புகழ் ஓங்குக. இப்பதிவை இத்துடன் நாம் நிறைவு செய்து கொள்வோம். சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் அவசியம் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் கேஸ் விஷயமாக என்னை சந்திக்க விரும்புபவர்கள் கீழே வரும் தொலைபேசி எண் 0452 4208519 என்ற தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். லைக்கும் போட்டு உற்சாகப்படுத்தலாம். கமெண்ட்ஸிலும் தங்கள் கருத்தினை தெரிவிக்கலாம். இதுவரை பொறுமையாக பார்த்த உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். வணக்கம்.